அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி வந்து நம்ம இந்த three two zero nine two nine two த்ரீங்கிறது நம்ம இன்றைக்கி ஃபோர் டிஜிட் கணிப்பாக எடுத்திருந்தோம். இதில் ஃபாலோப்பில் நாற்பத்தொன்று சைபர் ஒன்பதும் நாற்பத்தொன்று தொண்ணூறும் அப்படிங்கிற நம்பரை வந்து ஃபோர் டிஜிட்டில் ஃபாலோப்பும் நைன் ஜீரோ ஒன் நைன் ஜீரோ எயிட்டுங்கிற நம்பரை வந்து த்ரீ டிஜிட்டில் ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பரை வந்து நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். காலையில் நான் வந்து நேரமாக போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இன்றைக்கே இப்போயே இந்த நிமிடத்தில் வந்து போட்டுருணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இது நிறைய பேர்த்துக்கு வந்து பயனுள்ளதாக அமையணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி சீக்கிரமாகவே பதிவிடுறேன். சரிங்களா? இதில் வந்து நம்ம கொடுத்த அந்த ஃபோர் ஒன் ஜீரோ நைனும் ஃபோர் ஒன் நைன் ஜீரோவும் என்னோடய கணிப்பில் எந்த அளவுக்கு அது சரியாக அமையுது அப்படிங்கிறத இன்றைக்கி அந்த த்ரீ டிஜிட் ட்ரிக் வீடியோன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் கேரளா லாட்ரிக்கான தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தருவேன். சரிங்களா? நம்ம சேனலில் புக்கிங் பண்ணக்கூடிய விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் eight four two eight five six seven two one டூக்கு நீங்கள் புக்கிங் கொடுக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் வீடியோலையுமே நம்ம சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி வந்து கணிப்புக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? என்ன கணிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சைபர்லேருந்து ஒன்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து நம்பர் இருக்கும். எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பத்து நம்பரை தவிர எந்த நம்பரும் வராதுன்னு தெரியும். சரிங்களா? ரூட்டோ ஃபார்முலாவோ பர்சன்டேஜோ வகுத்தல் கணக்கோ பெருக்கல் கணக்கோ வராது. ஒரு ஸ்லாட்டில் ஆறு டிஜிட் ஸ்லாட்டில் வந்து ஒரு கேரளா லாட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா அது ஆறுலேயும் வந்து ஒரு நம்பர்ஸ் தான் உட்காரும். சரிங்களா? நியூமரிக் நம்பர்ஸ், அந்த நம்பர் தான் உட்காரணும். சைபர்லேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த பத்து எண்களை தவிர எந்த எண்களும் அந்த ஆறு ஸ்லாட்டில் வராதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? சும்மா வந்து சின்ன விஷயத்த வந்து ரொம்ப பெருசாக நான் வந்து சொல்லி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்த விரும்பலை. பட் அந்த மாதிரி நினைக்கக்கூடிய நண்பர்கள் இருந்தாலும் இருந்துக்கோங்க. சரிங்களா? அது உங்களுக்கு தான் விஷயமா இருக்கும். சரி, இது விடுங்க, அதை நம்ம பார்க்கலாம். நம்ம பேட்டர்னுக்குள்ளே போகலாம். இந்த நாலு நாட்கள் அடுத்து நிறைவேறக்கூடிய முப்பதாம் தேதி, சாரி ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி ஏழுலேருந்து முப்பதாம் தேதி இன்றைக்கி தொடங்கிருச்சு. இன்றைக்கி வந்து மணி பன்னெண்டரை மணி ஆக போகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தொடங்கிருச்சு. வெள்ளிக்கிழமையிலிருந்து வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் இந்த நாலு நாட்கள் சூப்பரான ஒரு பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தா இதுதான் அமையணும்னு நினைக்கிறேன். பட் இந்த பேட்டர்னை பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு பேட்டர்ன் இருக்கா, இந்த பத்து நம்பரில் இப்படியும் ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்டில் வின்னிங் வருதா அப்படிங்கிறத இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய ட்ரிக்கில் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இது சிறந்த பேட்டர்னாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? சிறந்த வின்னிங் வரக்கூடிய வாய்ப்புகளுக்கு உண்டான பேட்டர்னாக அமையும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இது வந்து என்னுடைய கணிப்பு, என்னுடைய பார்வையில் நான் எடுக்கக்கூடிய மெத்தடில் இது பெஸ்ட்டான பேட்டர்னு, பெஸ்ட்டான கணிப்பு. இப்படித்தான் நான் வந்து குரூப்லேயும் கெஸ்ஸிங் கொடுக்குறேன். உங்களுக்குமே பயனுள்ள ஒரு ஃபோர் டியாக இருந்தாலும் த்ரீ டிஜிட்டாக இருந்தாலும் ஏபிபிசிஏசி ட்ரிக்காக இருந்தாலும் உங்களுக்கு நான் இது போல தான் வந்து நன் நம்பர்ஸை வந்து தெரிவு பண்ணி கொடுக்குறேன். அதனால தான் நல்ல ஒரு எண்களை நம்ம தேர்வு செய்ய முடியுது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் நம்ம பேட்டர்னுக்குள்ளே போயிடலாம். பேச ஆரம்பித்தால் நான் பேசிக்கொண்டு தான் இருப்பேன், அதனால் பேசலாம். சரிங்களா? நம்ம கணிப்பை பற்றி நம்ம பேசலாம். இந்த சைபர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த பத்து எண்களை நான் மூணு பேட்டர்னில் பிரிச்சிருக்கேன். அது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? சைபர் ஒன்று சைபர் ஒன்றுலேருந்து ஒன்பது பத்து நம்பர்ஸு. இந்த பத்து நம்பர்ஸை நான் மூணு பேட்டர்னாக நான் பிரிச்சிருக்கேன். எப்படி பிரிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்று நாலு ஆறு எட்டுங்கிறது என்னோடய சிறந்த பேட்டர்னில் மூணாவது பேட்டர்ன். ஒன்று நாலு ஆறு எட்டுங்கிற இந்த நாலு நம்பர் என்னோடய பேட்டர்னில் மூணாவது இடம். சரிங்களா? இந்த நம்பரை விட்டால் அடுத்து சைபர் மூணு அஞ்சு இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பேட்டர்ன். ஓகேங்களா? சைபர் மூணு அஞ்சு, அப்போ நாலு மூணு ஏழு நம்பர் ஆச்சு. மிக சிறந்த பேட்டர்ன், மாதம் முழுவதும் வின்னிங் வரக்கூடிய பேட்டர்னு இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற சிறந்த மூணு நம்பரில் தான் அதிக வின்னிங் வரும். இந்த மாதம் சைபர் மூணு அஞ்சில் வந்துட்டுருக்கு. போன மாதம் ரெண்டு ஏழு ஒன்பதில் வந்தது. அடுத்த மாதம் ஒன்று நாலு ஆறு எட்டில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் அதில் வந்த எண்கள் வந்து பார்த்திங்கன்னா குறைவான எண்களில் தான் ரிசல்ட் வந்திருக்கு. இந்த ஒன்று நாலு ஆறு எட்டில் ஒன்று தொடங்கினால் இந்த ஒன்று நாலு ஆறு எட்டில் அதிகமான ரிசல்ட்டுகள் கிடைக்கும். அதற்குண்டான வீடியோ வந்து ஒன்று தொடங்குறதுக்கு பிறகு நான் பதிவிடுறேன். சரிங்களா? என்னென்ன நம்பர்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். முடிந்தால் இந்த வீடியோ முடிவில் வந்து உங்களுக்கு அந்த ஒன்று நாலு ஆறு எட்டில் என்னென்ன நம்பர்ஸ் வந்து பெண்டிங் இருக்குது, அந்த நம்பர்ஸை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையுமே நான் உங்களுக்கு தகவல்களை தரேன். சரிங்களா? இப்போ இந்த மாதம் நம்ம ஒரு மூணு மூணு ரிசல்ட் நம்ம சொல்லி இதுதான் ரிசல்ட்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெஸ்ட்டான கணிப்பு கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காருண்யா. சரிங்களா? காருண்யா ப்ளஸ்ஸு சரியாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து, சாரி ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி பத்து அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்துச்சு. ஓகேங்களா? நூற்றி பத்து அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து ட்ரா நம்பர் வந்துச்சு. ஓகேங்களா? அந்த நூற்றி பத்துங்கிற ட்ரா நம்பர் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் பதினொன்றாம் தேதியோட ட்ரா நம்பர். சரிங்களா? அதற்கு முன்னாடி பத்தாம் தேதியோட ட்ரா நம்பர் நாலு மூணு ரெண்டு. இந்த நாலு மூணு ரெண்டுங்கிறது ரம்மி நம்பர் அப்படின்னு சொல்லி வந்தால் அதற்கு அடுத்த நாள் ஒரு த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக என்ன வரணும், ரம்மி நம்பர் வரும்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு ஆறு அஞ்சுங்கிறது இந்த மாதம் வந்த ஒரு ரம்மி நம்பர் நானூற்றறுபத்தஞ்சுன்னு ரிசல்ட் வந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டும் நம்ம வின்னிங் நம்பராக கொடுத்துருந்தோம். இதுதான் ஃபாலோ பண்ணியும் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அதற்கு அடுத்தது மூணு ஒன்று ரெண்டு. இந்த மூணு நம்பருமே நாலு ஆறு அஞ்சு ஒன்பது ஏழு எட்டு மூணு ஒன்று ரெண்டு இந்த மூணு பேட்டர்னில் இருக்கக்கூடிய மூணு ரம்மி நம்பர்ஸை அடித்தாங்க.
அதற்கப்புறம் ரம்மி நம்பர்ஸு வரலை. சரிங்களா? அதற்கப்புறம் ரம்மி நம்பர் வரல. அந்த நம்பர் எப்போ வரும் அப்படிங்கிற வீடியோ இந்த மாத கடைசியில் வீடியோ போடுறேன். சரியாக வந்து சண்டே வந்து அக்ஷயா டிராவில் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வரும். சரிங்களா? அக்ஷயா டிராவில் அந்த வீடியோ வரும். நீங்கள் வின்வின்ல அந்த ரம்மி நம்பருக்கு உண்டான ஃபார்மெட்டை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த ரம்மி நம்பர் ட்ரிக்ஸையும் நீங்கள் அக்ஷயா டிராவில் இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அன்னைக்கு வீடியோ பதிவிடும் பொழுது முப்பதாம் தேதிக்கான வின்வின்னுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரம்மி நம்பர் வீடியோ பக்காவாக உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? இப்போ நம்ம பேட்டர்னுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இந்த ரம்மி நம்பரில் இந்த த்ரீ ஒன் டூ ஏன் அடித்தாங்கன்னு உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? இந்த த்ரீ ஒன் டூ ஏன் அடித்தாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். தெரியும்னு சொன்னவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதுன்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறேன். தெரிஞ்சவங்க முந்நூற்றி பன்னெண்டு ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒரு ரம்மி நம்பர்ஸ் இந்த மாதம் நாலு ரிசல்ட் வரும். அதில் வந்து நாலு ஆறு அஞ்சு தொடங்கும் பொழுது அதுக்கு அடுத்து ஒரு ரெண்டு ரிசல்ட்டும் அந்த மாத கடைசியில் ஒரு ரிசல்ட்டும் ரம்மி நம்பர் வரும்னு சொல்லிட்டு வீடியோ போட்ட அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வின்னிங் வந்துச்சு. ஓகேங்களா? நிறைய பேத்துக்கு தெரியும். முந்நூற்றி பன்னெண்டு அடுத்த நாளுமே வின்னிங் வந்துச்சு, நிறைய பேத்துக்கு தெரியும். சரிங்களா? இப்போ இந்த பத்து எண்கள் தெரிவு பண்ணி வச்சுருக்கேன். இந்த பத்து எண்களை நான் மூணு பேட்டர்னில் பிரிச்சிருக்கேன். இந்த முந்நூற்றி பன்னெண்டு எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதம் இல்லை, எந்த மாதமாக இருந்தாலும் இந்த ரெண்டு ஏழு ஒன்பது மிக சிறந்த பேட்டர்ன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற மொதல் கான்செப்டை நம்ம எப்பயுமே எடுப்போம். அந்த ரெண்டை வந்து எடுக்கிறாங்க. ரெண்டு மூணு ஒன்று நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெண்டு மூணு ஒன்று சரியாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி முந்நூற்றி பன்னெண்டு ரிசல்ட்டு. ஓகேங்களா? அந்த ரெண்டு மூணு ஒன்று ரிசல்ட் எடுத்தாச்சு. அடுத்த ரிசல்ட்டு இதே மாதிரி பேட்டர்னில் எப்படி வந்துச்சு? அதாவது ஒன்று நாலு ஆறு எட்டில் ஒரு நம்பரும், சைபர் மூணு அஞ்சில் ஒரு நம்பரும், ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரில் ஒவ்வொரு நம்பரும் எடுத்தாங்கன்னா என்ன பேட்டர்ன் வரும், அதுதான் கான்செப்ட். சரிங்களா? அடுத்து ரெண்டு எடுத்தாச்சு, மூணு எடுத்தாச்சு, ஒன்று எடுத்தாச்சு. இப்போ மே இதுக்கு அடுத்து எந்த பேட்டர்ன் எடுக்கணும்? ரெண்டுக்கு அப்புறம் ஏழு எடுக்கணும். சரிங்களா? ஏழு எடுக்கணும். ஏழுக்கு அப்புறம் மூணு எடுத்தாச்சு. மூணுக்கு ஃபார்வர்டிங்கில் தான் போகுது. ஓகேங்களா? அப்போ பேக்வேர்டில் போகலை. அப்போ சைபர் எடுக்கலை. சரிங்களா? சைபர் எடுத்திருந்தா எட்நூற்றி நாலு அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கும். ஆனால் ரிசல்ட் என்ன வந்துச்சு? எழுநூற்றி ஐம்பத்தி நாலுன்னு வந்துச்சு. அப்போ என்ன எடுத்திருக்காங்க? ஏழு அஞ்சு நாலு செவன் ஃபைவ் ஃபோர் எடுத்ததுக்கு இதுதான் விஷயம், இதுதான் பேட்டர்ன். சரிங்களா? எடுத்தாச்சா? அடுத்து இப்போ மேலே என்ன பெண்டிங் இருக்குது? ஆறு இருக்குது, எட்டு இருக்குது. இந்தாண்ட சைபர் ஒன்று பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்தாண்ட என்ன நம்பர் இருக்குது? ரெண்டு ஏழு ஒன்பதில் ஒன்பது தான் பெண்டிங் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க? ஒன்பது ஆறு ஒன்பது சைபர் ஆறு. ஓகேங்களா? பெண்டிங்கில் இருந்த ஒம்பது சைபர் மூணு அஞ்சில் வராத நம்பர் சைபர் ஒன்பது சைபர் ஆறு. இதுதான் தொள்ளாயிரத்தி ஆறு வந்ததுக்கான விஷயம். சரிங்களா? அதற்கு பிறகு என்ன நம்பர் வந்துச்சு?
Nine zero four nine zero four அப்படிங்கிற நம்பர் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? இப்போ ரெண்டு ஏழு ஒன்பது முடித்து முட்டிட்டு என்ன ஆகுது, அந்த நம்பரை விட்டுட்டு பேக்வேர்டில் நம்பரை விளாடுது. அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. நைன் ஜீரோ சிக்ஸ் வந்துச்சிங்களா? எப்படி வந்துச்சு? Nine zero six. இப்போ பின்னாடி இந்த நம்பரை கொண்டு போகுது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நைன் ஜீரோ சிக்ஸு பின்னாடி இந்த நம்பரை கொண்டு போகுது. நைன் ஜீரோ சிக்ஸ் வந்துச்சா? அடுத்து ஆறு கொண்டு போகல, ஆறை கொண்டு போயிருந்துச்சுன்னா நைன் ஜீரோ எயிட்னு ரிசல்ட் வந்திருக்கும். பட் நைன் ஜீரோ சிக்ஸ் தான் ரிசல்ட் வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ அடுத்த ரிசல்ட் எப்படி வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பேக்வேர்டில் போகுது. நைன் ஜீரோ ஃபோர் வந்துச்சுங்களா? நேற்று இருபத்தாறாந்தேதி நைன் ஜீரோ ஃபோர் நேற்று ரிசல்ட் வந்துச்சா? Nine zero four. அப்போ பேக்வேர்டில் திரும்ப போனால் எந்த நம்பர் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா இந்த நாலு நாள் தொள்ளாயிரத்தி ஆறு நைன் ஜீரோ சிக்ஸுக்கு அடுத்து நாலு நாள் கேப் விட்டு தொள்ளாயிரத்தி நாலு. சரிங்களா? அடுத்து இந்த நாலு நாள் தொள்ளாயிரத்தி நாலு வந்த நாலு நாள் கேப் விட்டு அக்டோபர் ஒன்றாந்தேதி வரைக்கும் வரக்கூடிய நம்பர் அக்டோபர் எக்ஸாக்டாக இந்த நாலு நாள் கேப்பில் ஃபில் ஆனிச்சுன்னா நைன் ஜீரோ ஒன் பக்காவான ரிசல்ட்டாக இருக்கணும். ஒன் ஜீரோ நைனாக ரிசல்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். எந்த அளவுக்கு இந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பேட்டர்ன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இன்றைக்கி எத்தனை லைக்ஸ், இன்றைக்கி நிறைய பேர் எத்தனை பேர் லைக்ஸ் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறது முக்கியம் இல்லை, பட் எத்தனை பேர் லைக்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்க்குறேன். அதுக்கு தகுந்தாற் போல தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பெஸ்ட்டான பேட்டர்னை நான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? அதனால் இந்த மாதிரியான ட்ரிக்ஸு நீங்கள் எந்த சேனல்லையுமே சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் இதை விட நல்லாவே சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் இது பக்காவான ஜென்யூனான ஒரு பேட்டர்ன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நைன் ஜீரோ சிக்ஸுன்னு வந்துச்சு. பேக்வேர்டில் போகும்போது என்ன ஆகுது, நைன் ஜீரோ ஃபோர்னு வந்துச்சு. அதுதான் நேற்று வந்த ரிசல்ட்டு. சரியாக அந்த நாலு நாள் கேப்பில் ரிசல்ட் வந்துச்சு. அடுத்து இந்த நாலு நாள் கேப்பில் ஃபில் பண்ணிச்சுன்னா இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பதில் வரலன்னா இந்த நைன் ஜீரோ நைன் ஜீரோ ஒன்று கண்டிப்பாக அக்டோபர் ஒன்றாந்தேதி ரிசல்ட்டில் வரணும். அந்த நம்பர் எப்படி வரணும்னா நைன் ஜீரோ ஒன்றுன்னு வரணும், இல்லைன்னா ஒன் ஜீரோ நைன்னு ஒன்று ஏ போர்டில் வைக்கலாம். ஓகேங்களா? அல்லது ஒன் ஜீரோ எயிட்டுன்னு வரணும். இந்த ஒன் ஜீரோ எயிட் ஏன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? அதே போல் nine zero eight one nine zero ஒன்றுன்னு வரணும் அக்டோபர் ஒன்றாந்தேதி. அப்படின்னா நைன் ஜீரோ எயிட்டுன்னு வரணும். அல்லது ஏ போர்டில் ஒன்றை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஒன்றாந்தேதியே ஒன் ஜீரோ நைன்னு வைக்கணும், ஒன் ஜீரோ எயிட்டுன்னு வைக்கணும். இதுதான் ஃபேன்சி. ஓகேங்களா? இந்த நம்பரை எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், நைன் ஜீரோ ஒன் இந்த இடத்துல நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நைன் ஜீரோ சிக்ஸ் இருந்துச்சு, நைன் ஜீரோ சிக்ஸ் இருந்துச்சு, நைன் ஜீரோ ஃபோர் இருந்துச்சு, ரெண்டு ரிசல்ட்டுமே வந்துச்சு. அப்போ பேக்வேர்டில் போனால் நைன் ஜீரோ ஒன்று தான். ஓகேங்களா? நைன் ஜீரோ இந்த நைன் ஜீரோ ஒன்று பேக்வேர்டில் போனால் வரணும். அந்த நம்பர் ஒன் ஜீரோ நைனாக வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதற்கு பிறகு இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் என்ன? எட்டு. ஒன்று நாலு ஆறு எட்டு எட்டு பெண்டிங் இருக்குது. மற்ற எல்லா நம்பரும் க்ளோஸ் பண்ணிடுச்சு. ஓகேங்களா? அப்போ இந்த நைன் ஜீரோ எயிட்டும் வரலாம். அதனால தான் இந்த இடத்துல நைன் ஜீரோ எயிட்டும் நைன் ஜீரோ ஒன்றுங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். நைன் ஜீரோ ஒன்று இந்த பேட்டர்ன் பிரகாரம் நைன் ஜீரோ சிக்ஸு நைன் zero ஃபோர்னு முடிந்தால் அடுத்த வரக்கூடிய பேட்டர்ன் நைன் ஜீரோ ஒன்றும் நைன் ஜீரோ எயிட்டும் வரணும். இதே நம்பர் ஒன்று கான்செப்டாக வச்சுச்சுன்னா ஒன் ஜீரோ நைன்னு ஒன் ஜீரோ எயிட்டுன்னு வரணும். ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் யாருக்கு பிடிச்சிருக்கு, யார் யாருக்கெல்லாம் இது புதுமையான ஒரு விஷ ரூட்டாக இருக்குது, இந்த மாதிரி பேட்டர்னாக இருக்குங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை கமெண்ட்ஸ் பாசிட்டிவான கமெண்ட்ஸு, எத்தனை பேர் இதை லைக் பண்ணுறீங்க, இந்த மாதிரி பேட்டர்னை போடுங்க பிரதர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்த நீங்கள் என்கிட்ட நீங்கள் பேசணும், என்கிட்ட சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ்லேயும் லைக்குங்கிற ஆப்ஷனையும் பண்ணுங்கள். மேக்ஸிமம் சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எந்த நேரத்துலையும் வீடியோ நான் போடுவேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். Nine zero one nine zero eight வரணும். One zero nine one zero eight ஒன்று தொடங்கினால் வரக்கூடிய எண்கள் அக்டோபர் ஒன்றாம் தேதி இந்த ரிசல்ட் வரக்கூடிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. முடிந்தால் இந்த நாலு நாட்களில் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை இந்த நைன் ஜீரோ சிக்ஸுக்கும் நைன் ஜீரோ ஃபோருக்கும் கேப் நாலு நாள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த நம்பருங்களை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? இதை தான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த நம்பரு எப்படி வரும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், நைன் ஜீரோ ஒன்றும் ஒன் நைன் ஜீரோவும் ஒன் ஜீரோ நைனும் ஒன் நைன் ஜீரோவும் நான் ஆல்ரெடி ஃபாலோ அப்பில் கொடுத்தது இதுக்கு தான் ரீசன். சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கணிப்பை எடுத்து அசால்ட்டாக நம்ம இதுதான் கணிப்பு, இதுதான் ஃபாலோ அப் நம்பர்லாம் எடுக்கக்கூடிய ஆட்கள் இல்லை. நம்ம எந்த அளவுக்கு ஒரு பேட்டர்னை முழுமையாக பார்த்து தெளிவாக எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயம் இருக்கும். இந்த nine zero one nine zero எயிட்டுங்கிறத இன்றைக்கி ஃபோர் டிஜிட் பேட்டர்னில் ஏன் கொடுத்தேன்னுங்கிறதும் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இந்த நம்பரில் இதுதான் இன்றைக்கி நான் வீடியோவில் போட்ட இடம். இந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நான் சொன்ன இந்த ஒன்று நாலு ஆறு எட்டில் இந்த மாதம் குறைவான பட்சத்தில் தான் ரிசல்ட் வந்திருக்கு. சைபர் அறுபத்தெட்டுன்னு ரெண்டாந்தேதி வந்தப்போ அறுபத்தெட்டுங்கிற பேர் பாஸ் ஆனிச்சு. அடுத்து பதினொன்றாந்தேதி நாற்பத்தாறுங்கிற பேர் பாஸ் ஆனிச்சு. பதினாறாந்தேதி வின்வின்ல நாற்பத்தி நாலு வின்னிங் வின்னிங் வந்துச்சு. இருபத்தி நாலாந்தேதி நாற்பத்தெட்டுங்கிற நம்பர் வின்னிங் வந்துச்சு. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய பதினாறு நம்பரில் நாலு நம்பர் தான் இந்த மாதம் அதிகமான ரிசல்ட் வந்துச்சு. ஏன் அதிகமான ரிசல்ட் வரல அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து இதில் அதிகமாக பேராக இருக்கும், ஒன்று வந்து அதிகபட்சம் கான்செப்டில் உள்ளே வராததுனால இந்த எண்கள் வரலை. ஒன்று உங்களுக்கு கான்செப்டில் வர்ற அன்னைக்கு இதில் இருக்கக்கூடிய எண்களை டைரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, தினமும் அஞ்சு செட்டு ட்ரை பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா?
நீங்கள் மீடியமாக குறைஞ்ச பட்சத்தில் விளாட்றீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று உங்களுக்கு என்றைக்கெல்லாம் தோணுதோ பதினாலு, பதினாறு, பதினெட்டு, எண்பத்தொன்று, அறுபத்தொன்று, நாற்பத்தொன்று, பதினொன்று இந்த நம்பருங்களை கான்செப்டில் வச்சு ட்ரை பண்ணுங்கள். இதை தான் நான் சொன்னேன். இந்த நம்பரை முடிஞ்சவர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஒன்று நாலு ஆறு எட்டு இந்த மாதத்தில் இந்த நாலு நாட்களில் கேப்பில் வரலன்னா, ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். மேலே சைபர் அறுபத்தெட்டு அப்படின்னு வந்த அன்றைக்கி அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஆறு ஏழு நாள் ரிசல்ட் இல்லை. அப்புறம் நாற்பத்தாறு வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் ரிசல்ட் இல்லை. நாற்பத்தி நாலுங்கிற நம் டபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு அதே பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பரில் எதுவுமே வரல. நாற்பத்தெட்டு வந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் நம்பரே வரல. சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து கம்ப்ளீட் ஆகும், கண்டிப்பாக கம்ப்ளீட் ஆகும். ஒன்றாந்தேதி முதல் இதை ட்ரை பண்ணுறவங்களும் ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல ஒரு வெற்றியை தரும்னு நினைக்கிறேன். ஒரே நாளில் ரெண்டு வீடியோ நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு இந்த பயனுள்ள தகவல்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லித்தரணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். இன்றைக்கி நம்ம கொடுத்த ஃபஸ்ட்டு வீடியோவில் இதுதான் நம்ம ஃபோர் டிஜிட்டில் கொடுத்துருந்தோம். ஃபாலோ அப் நம்பர் ரெண்டு நம்பரும் ஃபோர் டிஜிட்டில் த்ரீ டிஜிட்டில் ரெண்டு ஃபாலோ அப் நம்பரும் கொடுத்தோம். அதே தான் இந்த நம்பர். ஓகேங்களா? இந்த நம்பரை மேக்ஸிமம் ட்ரை பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஓ தினமும் ஒரு செட்டுங்கிற மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. இந்த நம்பர் ஒன்று நாலு ஆறு எட்டுங்கிற கான்செப்டில் இருக்கக்கூடிய எண்களில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய எண்கள் கருப்பு கலர் கட்டத்தில் இருக்குது. ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் வந்த நம்பர்ஸு. முடிஞ்சதுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.